அக்காட்ட ஆ வாங்குமா. அக்கா பாசமா தரால்ல. ஆ வாங்கிருமா, ஆ வாங்கிருமா.
பாப்பாவை.
ஆ வாங்கு ஷான். ஆ வாங்கு. அக்காட்ட ஆ வாங்கு. பூச்சண்டி வர சொல்லிட்டா?
வர சொல்லு.
ஆ வாங்கு அக்காட்ட.
பூச்சண்டிய வர சொல்லு.
அக்கா எவ்வளோ பாசமா சமைச்சு தரா உனக்கு. ஆ வாங்கு. நீ குடுமா. கையில் கொடுத்தா வாங்கியான். கள்ள பையன் அவன்.
கள்ள பையன்.
அக்கா வாயில கொடுக்கல பாசமா வாங்க. ஒரு வாய் வாங்கு அப்ப அக்காட்ட. வா. கையில் கொடுத்தா என்ன துப்பிட்டான். எம்மாடியோ நடக்கு.
துப்பல. ஆ, எனக்கு தா.
ஆ, அக்காட்ட வாங்குமா. ஆ வாங்கிரு. அடிச்சு விடுவோம் இல்லை. ஆ வாங்கு. அக்கா எவ்வளோ பாசமா தாரேன். நாக்கு அடிச்சு விடுவா. ஷாம் பசு அவன் கிட்ட போகாத. மோசமானவன் அவன். சின்ன முட்டை.
கள்ள பையன்.
கள்ள பையலம்மா.
பாப்பா கள்ள பையன்.
நல்ல பிள்ளை. ரெண்டு பேரும் எப்படிம்மா பாசமா இருப்பீங்க? நீ வந்து சாப்பாடு ஊட்டி விடணும் பாப்பாக்கு. பாப்பாவை எப்படி பார்த்துப்பா நீ?
நான் நல்லா பார்த்துக்கிடுவேன்.
நல்லா பார்த்துக்கிட்டியோம்மா? அவன் உன்னை பார்த்துக்கிடுவானா சின்ன முட்டை?
எந்த சின்ன முட்டை?
இந்த சின்ன முட்டை. கேளு, அக்காவை பார்த்துப்பியா கேளு.
அக்கா பார்த்துக்கிடுவியா? பாப்பா அக்காவை பார்த்துக்கிடுவியா?
ஆ, ஆமா. எம்மா, இவ்வளோ பாசமா இருக்கானே.
இவ்வளோ பார்த்து.
ஆ கேட்காம இரு. ஒரு பாட்டு பாடு பாப்பாக்காக. ஏல, பாப்பாக்காக பாடல.
என்னது பண்ணணும்?
பாப்பா பாட்டு.
அப்பா பாட்டு சாங் பாடுமா?
ஆ, பாடு.
கண்ணால கண்ணியா, கண்ணால கண்ணியா.
என் மீது சாயவா.
சொல்லக்கூடாது.
ஆ.
என் மீது சாயவா.
அப்படி தானே சொன்னேன் பெரிய மட்டை.
என் மீது சாயவா.
சின்ன மட்டை போ, அக்காட்ட போ. அடிச்சு விடுவான் உன்னை. ஆ வாங்கு அக்காட்ட. ஒழுங்கா திங்கணும். அக்கா ஊட்டி விட்டா திங்கணும், இல்லை அக்கா அடிச்சு விடுவா, பார்த்துக்க. அப்புறம் அக்கா அடி, அண்ணா அடிச்சிட்டா. எம்மாடியோ. ஆ வாங்கிரு, இல்லை அக்கா அடிச்சு விடுவா.
ஆ வாங்கு.
ஆ வாங்கிருமா, அக்கா அடிச்சிருவா. ஆ வாங்கிரு. அக்கா பெரிய பிள்ளை இல்லை, பாசமா இருக்காள். ஏ, அங்கே போல மொட்டை. ஆ வாங்கல. ஆ குடுமா, இங்கே வாமா. சேனுங்க பாரு, ஆ வாங்கு.
மறந்தே வீட்டுல.
ஆமா. இரு, இரு, இங்க பாரு, பாச போராட்டத்தை பாருங்க.
நான் தான் கொடுத்தா அம்மா சாப்பிடல பாப்பா.
அழகா சாப்பிட்டாலம்மா. பாசக்காரி வசுக்குட்டி, என்னம்மா? சேந்தா ஒன்றுக்கு ஆக மாட்டாலம்மா.
சேர்ந்தா ஒன்றும் ஆக மாட்டான்.
அப்படியா?